ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 3, 2025. நாம் பூர்வீகமான ஆத்மாக்களாவோம். வள்ளலின் குழந்தைகள் மாஸ்டர் வள்ளலாவோம். நமது கோவில்களுக்கு வந்து பக்தர்கள் பலவற்றையும் நம்மிடம் வேண்டுகின்றனர். நாம் அவர்களுக்கு வழங்கக்கூடியவர்களாவோம். அனைவரது மன விருப்பங்களையும் பூர்த்தி செய்பவர்கள். இப்போதோ நாம் சாகாரத்தில் இருக்கின்றோம். மேலும் பகவானே நமக்கு துணைவராக இருக்கின்றார். நமக்கு அனைத்தையும் வழங்கி அவர் நமது பைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இப்போது நாம் அவசியம் வள்ளலாக வேண்டும். நாம் வெறுமையாக இருந்தபோதே கொடுத்து வந்தோம் அல்லவா? இப்போதோ தந்தை மூலமாக நாம் நிரம்பிக் கொண்டிருக்கிறோம். அவசியம் நாம் வள்ளலாகி பிறருக்கு வழங்குவோம். சுகங்களால், அமைதியால், அன்பினால், சுயமரியாதையினால், சக்திகளால், மகிழ்ச்சியால், தூய்மை தன்மையினால் தன்னைத்தான் நிரப்பிக்கொள்வோம். இவை நமது பொக்கிஷங்களாகும். பின்னர் அவற்றை வழங்கிக் கொண்டே செல்வோம். நாம் பிறருக்கு அன்பையும் உதவியையும் மரியாதையையும் வழங்க வேண்டும். மகிழ்ச்சி, அன்பு, சுகம், அமைதி என்று அனைத்தையும் வழங்க வேண்டும். நம்மிடம் யார் வந்தாலும் வெறுங்கையோடு செல்லக்கூடாது. மனச்சுமையோடு வந்தால் மனதை லேசாக்கி கொண்டு செல்ல வேண்டும். துக்கத்தோடு நம்மிடம் வந்தால் நம்மிடம் சுகத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். பிரச்சனைகளோடு நம்மிடம் வந்தால் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டவர்களாக செல்ல வேண்டும். நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும். இது கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். உலக ஆத்மாக்கள் முற்றிலும் வெறுமையாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது மனம் அமைதியில்லாமல் இருக்கிறது. தாகம் நிறைந்த பார்வையோடு அவர்கள் பிறரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எங்கிருந்தும் எதுவுமே கிடைக்கப் பெறுவதில்லை. நாம் நமது களஞ்சியத்தினை நிரப்பி வைத்துக் கொள்வோம். அதன் மூலம் நாம் அனைவருக்கும் வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். யார் வள்ளலானவர்களோ அவர்கள் கொடுத்த பின்பு எதையும் எதிர்பார்ப்பதில்லை. வள்ளலின் மனதில் பிறரிடமிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோ மனப்பான்மையோ சூக்ஷ்மத்தில் கூட இருப்பதில்லை. அவர்களது வேலையே கொடுத்து கொண்டே இருப்பதுதான். எவ்வாறு நதிகள் தண்ணீரை கொடுத்து கொண்டே இருக்கின்றன அல்லவா? மரங்கள் பழங்களை வழங்கிக் கொண்டே இருக்கின்றன அல்லவா? அதே போன்று நாமும் பாபாவுடைய பழங்களை வழங்கும் மரங்களாவோம். ஓடக்கூடிய ஞான நதிகளாவோம். நாம் அனைவருக்கும் வழங்கிக் கொண்டே செல்ல வேண்டும். பிறருக்கு சுகம் வழங்குவோம். இவ்வுலகில் துக்கம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. நமது சுகத்தின் அதிர்வலைகள் உலக ஆத்மாக்களை துக்கங்களிலிருந்து விடுவிக்கும். சில நோய்களுக்கு மருந்தே இல்லை. நாம் அப்படிப்பட்டவர்களுக்கு தைரியம் அளிப்போம்.
அவர்கள் விரைவாக குணமடைந்து விடுவார்கள் என்ற உணர்வை ஏற்படுத்துவோம். நாம் பிறருக்கு மரியாதையும் வழங்குவோம். ஏனென்றால் பல ஆத்மாக்களுக்கு மரியாதைக்கான தாகம் இருக்கிறது. நமது சுயமரியாதையின் களஞ்சியமோ நிறைந்திருக்கிறது. நாமோ முழு உலகிற்கும் மரியாதையை வழங்க முடியும், இயற்கைக்கும் வழங்க முடியும். மேலும் உலகிலுள்ள துக்கத்தை வழங்கும் ஆத்மாக்களுக்கும் நம்மால் கொடுக்க முடியும். கொடுப்பதே நமது கடமையாகும். நாம் பிறருக்கு அன்பையும் கொடுத்து கொண்டே செல்வோம். இவ்வுலகில் அநேக ஆத்மாக்கள் அன்பின் தாகத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மையான அன்பு எங்குமே கிடைக்கப்பெறவில்லை. சுயநலம், வெறுப்பு, பொறாமை ஆகியவைதான் கிடைக்கின்றன. அன்பின் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் பல ஆத்மாக்களும் சுகமாக இல்லை. குழந்தைகளுக்கு தாய் தந்தையரின் அன்பு கிடைக்கப் பெறுவதில்லை. குடும்பத்தில் சண்டை, குழப்பங்கள் இருந்தால் எவ்வாறு தாய் தந்தையின் அன்பு குழந்தைகளுக்கு கிடைக்கப்பெறும்? பொய்யான அன்பும் வெறும் வெளிப்புறமான அன்பும் குழந்தைகளின் வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. எனவே நாம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அன்பினை வழங்கிக் கொண்டே செல்வோம். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் துக்கங்களை அழித்து சுகத்தை வழங்குபவனாவேன். பூர்வீகமான ஆத்மா ஆவேன். நான் அனைவரது துக்கங்களையும் போக்கி சுகத்தை வழங்க வேண்டும். பாபாவின் மகா வாக்கியத்தை நினைவில் வைப்போம். எதுவரைக்கும் நீங்கள் அனைவரது துக்கங்களையும் போக்கவில்லையோ நீங்கள் வீட்டிற்கு செல்ல முடியாது. சுகங்களின் கடலான தந்தையின் சொரூபத்தில் புத்தியை நிலைக்கச் செய்வோம். என்னிடம் சுகங்களின் அதிர்வலைகள் நிறைந்து கொண்டிருக்கின்றன என்று அனுபவம் செய்வோம். நான் மாஸ்டர் துக்கங்களை அழித்து சுகத்தை வழங்குபவன். எனது சுகத்தின் அதிர்வலைகள் உலக ஆத்மாக்களுக்கு பரவுகின்றன. அனைத்து தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களும் சுகமடைகின்றனர். ஓம் சாந்தி.